திருவள்ளூர்ல வாக்கு எண்ணிக்கை மையத்துல போலீசாருக்கு எதிராக பத்திரிகையாளர் ஒருத்தர் தர்ணா போராட்டத்துல குதிச்சதால பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. திருவள்ளூர் மாவட்டத்துல பதிவான மக்களவை தேர்தல் வாக்குகள் பெருமாள்பட்டியில இருக்க வாக்கு மையத்துல எண்ணப்பட்டுட்டு இருக்கு. இந்த நிலையில அங்கு செய்தி சேகரிக்க போன பத்திரிகையாளர்களை செல்போன் கொண்டு செல்லக்கூடாதுன்னு கூறி போலீசார் தடுத்து நிறுத்தியதால பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. இதையடுத்து செல்போன் இல்லாம சேகரித்த செய்திகளை அனுப்ப முடியாதுன்னு கூறி பத்திரிகையாளர்கள், புகைப்பட கலைஞர்கள் தர்ணா போராட்டத்துல குதிச்சிருக்காங்க. இந்த சம்பவம் மாவட்ட ஆட்சியருக்கு சென்றதை தொடர்ந்து அவங்களுக்கு செல்போன் எடுத்து செல்ல அனுமதி வழங்கப்பட்டிருக்கு.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.